Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 20/8/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பிரதமை திதி இரவு 8:33 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை த்விதியை திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு சதயம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை 3:07 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூரட்டாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு அதிகண்டம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 10:15 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே காயத்ரி ஜபம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக ஸ்ராவண பகுல பிரதமை அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. அதாவது சாந்திரமான மாதங்களிலே வரக்கூடிய அந்த ஸ்ராவண மாதத்தினுடைய ஒரு 16வது நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இது போக இன்னைக்கு இஷ்டி அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றுமே நம்ம இந்த இஷ்டிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு வரோம். யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு ஒரு ஏற்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது மிகச் சரியாக காலை 6 மணி அளவிற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:23, சந்திர உதயம் என்பது மாலை 7:01, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 6:15 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் 6 மணி வரையிலும், பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் 6 மணி வரையில் சம்பவிக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 3:17 முதல் 4:50 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 9:06 முதல் பகல் 10:39 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:12 முதல் 1:45 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:39 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம், பகல் 10:57 வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். நங்கநல்லூர் நடேசன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜாதகம் குறிக்கும் போது ஜாதகத்திலே பூமியை நாம் ஏன் குறிப்பிடுவதில்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவர் கொஞ்சம் விளக்கமாவே எழுதியிருக்கார். என்ன கேட்கிறாருன்னு பார்த்தோம்னா, நம்ம ஸ்கூல்ல படிச்சிருக்கோம்ல, 9 கிரகங்களிலே பூமியும் ஒன்றுதானே. இன்னமும் இந்த யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ எல்லாம் படிச்சிருக்கோம். இதெல்லாம் கூட பார்த்தோம்னா இந்த கம்ப்யூட்டர்ல போய் ஜாதகத்தை கணிக்கும் பொழுது அதுல வந்து அந்த ராசி கட்டத்திலையும் பாவத்தில எல்லாம் பார்த்தோம்னா யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கா. ஆனா யாருமே இந்த பூமியை குறிப்பதில்லையே. 9 கிரகங்களிலே பூமியும் ஒன்றுதானே. அப்படி இருக்க நாம் வாழ்கின்ற இந்த பூமியை மட்டும் ஜாதக கட்டத்தில் ஏன் குறிப்பிடுவதில்லை அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அழகா சொல்லலாமே, நாம் வாழுகின்ற இந்த பூமின்னே சொல்லிட்டார். நாம் வாழுகின்ற இந்த பூமியின் மீது எந்த எந்த கிரகங்களினுடைய தாக்கம் உண்டாகிறது அப்படிங்கிறத சொல்றதுதான் நம்முடைய ஜாதக கட்டம். அதாவது இந்த பூமியிலே ஜனித்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எனும் பொழுது ஜோதிஷம்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? ஒளி அறிவியல் தானே அர்த்தம். எந்த ஒளி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒளியை கிரகங்கள் உள்வாங்கி அது எதிரொலிக்கின்றன. அந்த எதிரொலியின் காரணமாக அந்த கிரகங்கள் வாங்கி ரிஃப்ளெக்ட் பண்றது இல்லையா, அந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ் இந்த பூமியிலே வாழக்கூடிய மனிதன் மேல் விழுகிறது. இதன் காரணமாக என்ன பலன் நடக்கிறது என்பதை சொல்வதுதான் இந்த ஜோதிஷம் என்பது. பூமியிலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த பூமியினுடைய ஒளியானது நம்ம மேலேயே ரிஃப்ளெக்ட் ஆறதில்லை இல்லையா. இது போக எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கணும், இந்த பூமியினுடைய பணியைத்தான் எது நமக்கு செய்யுது ஜாதக கட்டத்துலன்னு பார்த்தோம்னா, இந்த எர்த்தினுடைய நேச்சுரல் சேட்டலைட்னு எதை சொல்லுவோம், அந்த சந்திரனை தானே. ஆக இந்த சந்திரன் என்கின்ற கிரகம்தான் இந்த பூமியினுடைய பணியை தன்னுடைய பணியாக நமக்கு ஜாதகத்திலே ரிஃப்ளெக்ட் பண்றதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதனால்தான் சந்திரனுடைய பிளேஸ்மெண்ட் எங்க இருக்கோ அதையே நம்முடைய ஜென்ம ராசியாகவும், சந்திரன் நாம் பிறந்த நாளிலே எந்த நட்சத்திர காலிலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரோ அதையே நம்முடைய ஜென்ம நட்சத்திரமாகவும் நாம் பாவிக்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பூமியினுடைய இயற்கை துணைக்கோள் தான், நேச்சுரல் சேட்டலைட் தான் இந்த சந்திரன் என்பது. ஆக இந்த பூமியினுடைய பணியையே இந்த சந்திரனானது மேற்கொள்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இது போக இன்னும் 2 கிரகம் இருக்கு தெரியுமா? நம்ம சாயா கிரகம்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம், ராகு கேத்துன்னு சொல்றோமே. இதை பற்றி நாம் புஸ்தகத்திலே படிப்பதில்லை, அறிவியல் பாடத்திலே படிப்பதில்லை. ஆனால் இந்த ராகுவையும் கேத்துவையும் நாம் இன்னமும் ஏன் நம்பிக்கொண்டிருக்கிறோம்? இந்த ராகு கேத்துக்கள் தான் பிரதானமான விளைவினை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா அஸ்ட்ராலஜி ஏன் நம்புது அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் கிரகணம்ங்கிறது தானே. அந்த கிரகணம்ங்கிறத யோசிச்சு பாருங்களேன். அது சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, அங்கே ஒரு மூன்று கோள்களினுடைய ஒரு இணைவுங்கிறது பார்க்கப்படுகிறது. என்ன என்ன? சூரியன், சந்திரன் மற்றும் பூமிங்கிற விஷயம் தானே. பூமியினுடைய நிழல் மறைக்குது அப்படின்னு சொன்னா அங்க சூரிய கிரகணமோ அல்லது சந்திர கிரகணமோ உண்டாகிறதுங்கிறத நம்ம படிக்கிறோம் அல்லவா? ஆக இந்த பூமியினுடைய பணியை இந்த ராகு கேத்துக்களும் செய்கிறது அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். பூமி இல்லாம கிரகணம்ங்கிறதே கிடையாது இல்லையா? இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலே சந்திரன் வருகிறது, அல்லது இந்த சந்திரனுக்கும் அந்த சூரியனுக்கும் இடையே பூமியினுடைய அந்த சுழற்சியானது வந்து நிழல் மறைக்கும் பொழுது இந்த கிரகணமானது சம்பவிக்கிறதுன்னு பார்க்கிறோம் இல்லையா? ஆக இந்த பூமியினுடைய செயல்பாட்டினை இந்த ராகு கேத்துக்கள் என்பதும் நம்முடைய ஜாதகத்திலே ரிஃப்ளெக்ட் பண்றது அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ராகு கேத்துக்களினால்தான் நாம் இந்த உலகத்திலே எல்லா விதமான பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், எல்லா விதமான அந்த பாக்கியங்களையும் பெற்று கொண்டிருக்கிறோம். கேத்துவத்தான் நம்ம ஞானகாரக்கண்ணே சொல்லுவா, ராகுவை வந்து யோககாரக்கண்ணே சொல்லுவா. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா இந்த ராகு கேது மற்றும் சந்திரன் இந்த மூன்று கிரகங்களுக்கும் பூமிக்கும் மிக நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. அதனாலதான் பூமிங்கிற கிரகத்தை நம்முடைய அந்த கட்டத்துல மென்ஷன் பண்ணாம அதற்கு பதிலாக இந்த ராகு, சந்திரன் மற்றும் கேத்துக்களை அவர்கள் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.